Hi friends, இன்றைக்கி முட்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சட்டியில் வந்து சமையல் எண்ணெயும் விளக்கெண்ணையும் ஊற்றிருக்கேன். நல்லா சூடாயிட்டிருக்கு. அதோடு வந்து வெந்தயம் வந்து போட்டுக்கிறேன். வெந்தயம் பொரியுது. அதோட கட் பண்ணி வச்ச ஒரு 2 பூண்டு, கொஞ்சம் அளவான வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். விளக்கெண்ணெய் ஊற்றிருக்கிறதுனால அப்படி நுர மாதிரி வரும். கொஞ்சம் வணக்கிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் வந்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். அரைச்சி வச்சதை வெங்காயமும் தக்காளியும் இருக்குது, இது இதில் போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றி நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஜாரை கழுவி இதில் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், சத்தி மசாலா சம்மந்தப்பட்டதை எல்லாமே எடுத்திருக்கேன். 5 பேருக்கு செய்கிறதுக்காக போட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அடி பிடிக்காத அளவை கிளறி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசம் போகட்டும். எண்ணெய் திரிஞ்சு வர அளவுக்கு மசாலா நல்லா வணங்கிருச்சு. அடி பிடிக்கிறதுனால தண்ணி சேர்த்துக்கலாம். எவ்வளோ அளவு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். தண்ணியோட நல்லா மிங்கிளாகி நல்லா கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் புளி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி, தேங்காய் சேர்த்துக்கலாம்.
குழம்பு கொதிச்சிட்ருக்கு. ஆனால் அடுப்பில் சிம்மில் வச்சுக்கிட்டேன். பிஸ்மில்லா. மெதுவாக சிம்மிலேயே ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். 5 நிமிஷமே போதும். 3 முட்டை போடுவேன், பார்த்துக்கலாம். 1 2 3, 3 முட்டை போட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் சிம்மிலே கொதி வரட்டும், அப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். முட்டை வெந்திருக்கும், அதனால் கொஞ்ச நேரம் திருப்பி விடலாம். திருப்பி போட்டால் தான் கொஞ்சம் வேகும். கொஞ்ச நேரம் விட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை போட்டு பரிமாறிக்கலாம். முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது எங்களுக்கு தனியாக, குழம்பு தனியாக எடுத்தாச்சு. செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் நன்றி.